அது ஏவிஎம் படம், எஸ்பி முத்துராமன் டைரக்ஷன் பண்ண படம். ஜெய்சங்கர் அந்த படத்தை வில்லனாக நடிச்சிருப்பார். அதில் அந்த படத்துக்கு நிறைய சுவாரஸ்யமான கதை இருக்குது. அந்த படத்தில் முதல் வில்லனாக ஃபிக்ஸ் பண்ணப்பட்டவர் விஜயகாந்த். விஜயகாந்த் ஹீரோவாக இருக்கிறாரு. விஜயகாந்த் ஹீரோவாக இருக்கிற காலகட்டத்திலேயே கொஞ்சம் இடையில சில படங்கள் போகிறதுனால ஏவிஎம் வந்து ஒரு பெரிய சம்பளம் கொடுத்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஆனால் அன்றைக்கி ராவுத்தரை வந்து நீங்கள் நடிக்கவே கூடாது அப்படின்னு, ஹீரோ நடித்தா ஹீரோ தான் அப்படின்னு பண்ணப்பட்ட படம். ஒரு பெரிய வசூலே கொடுத்த படம் அந்த படம் முரட்டுக்காளை. அன்றைக்கி வந்து பெரிய பேசப்பட்ட படம், ஒரு கமர்ஷியல் படம். அதில் ஒரு ட்ரெயின் ஃபைட் இருக்கும். அந்த
அதான் ஃபர்ஸ்ட் கமர்ஷியல் படம் இல்லை சார் தமிழ் சினிமாவில், ஒரு ஓப்பனிங் சீன் அதெல்லாம் வச்சு.
ஓப்பனிங் ட்ரெயினில் ஒரு ஃபைட் இருக்கும். இப்போ கூட இப்போ ஏதாவது சேனலில் போட்டிங்கன்னா பார்க்கலாம். பெருசாக வந்து ஜிம்மி ஜிப்போ பெரிய டெக்னாலஜியோ இல்லாத காலம் இல்லை. அன்றைக்கி ஒரு இந்த ட்ரெயினில் ஒரு ஃபைட் சீன் எடுத்திருப்பாங்க. அதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த கமர்ஷியலாக அந்த படம் ஒரு பெரிய கலெக்ஷன் கொடுத்த படம். அந்த ஆரம்பத்துலேருந்தே இந்த வசூலில் வந்து அவர் என்றைக்குமே நம்பர் ஒன்னாக இருக்கார். இந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷமாக பார்த்தீங்கன்னா அவர் படங்கள் தொடர்ந்து ஒரு சில படங்களை தவிர எல்லா படம் 99% அவருடைய படங்கள் எல்லாமே வசூல் ரீதியாக ஒரு சாதனை பண்ணிக்கிட்டே இருக்கிறார். ஏன்னா இன்னைக்கு பலருக்கும் வந்து காம்படேட்டராக இருக்கார் இல்லையா யங் ஹீரோக்களுக்கு, அதுவே ஒரு பெரிய சாதனை இல்லையா உங்களுக்கு. அவர் காலகட்டத்தில் வந்து பல நடிகர்கள் வந்து இன்னைக்கு ஃபீல்டில் கிடையாது. பலரும் வேறு வேறு கேரக்டர் போயிட்டாங்க. வேறு கேரக்டர் ஒன்றும் ஹீரோவாக இருக்கிறாரு, உச்ச நட்சத்திரத்தில் இருக்காரு, உச்ச நட்சத்திர பிஸ்னஸ் பண்ணுறாரு அப்படிங்கிறதெல்லாம் இவருக்கு தான் முதல் முறையாக இருக்குது.